நம்ம எல்லாரும் வாஞ்சிக்கிற ஏங்குகிற தேவனுடைய வாக்குத்தத்தம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர். அவர் எனக்குரியவர், அவர் என்னுடைய பங்கானவர், அவர் என் சார்பில் இருக்கிறவர். அவர் சத்துருக்களின் சார்பில் அல்ல, அவர் என்னை நிந்திக்கிறவர்களுடைய சார்பில் அல்ல, அவர் என் சார்பில் இருக்கிறார் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் பெரிய பாக்கியம். கர்த்தர் உங்கள் சார்பாக உங்கள் பக்கத்திலே உங்களுக்காக இருக்க அவர் விரும்புகிறார். இந்த உலகத்திலே நம்முடைய நாட்கள் தொடங்கினதிலிருந்து நம்முடைய மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற சுமக்கிற ஜீவனுள்ள தேவன் நமக்கு உண்டு. ஏதோ ஒரு காலத்துக்கு மட்டுமல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலைமைக்கு மட்டுமல்ல, மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர், கடைசி மூச்சு வரை நம்மை நடத்துவதற்கு நம்மை ஒருவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. மரண பரியந்தம் தேவன் யாரை நடத்துவார்? என்னை மரண பரியந்தம் என் தேவன் நடத்த நான் என் தேவனுக்கு எப்படி பிரியமாயிருப்பது? அதான் கேள்வி. எல்லாரையும் ஆண்டவர் மரண பரியந்தம் நடத்துகிறாரா? எல்லாரும் மரண பரியந்தம் தெய்வத்தால் நடத்தப்படுகிறார்களா? இந்த கேள்விக்கு இன்றைக்கு நமக்கு பதில் தேவை. மரண பரியந்தம் என் தேவன் என்னை நடத்த, மரண பரியந்தம் என் தேவன் எனக்கு பரிகாரியா இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப எளிது. சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். மரண பரியந்தம் உங்கள் தேவனாயிருந்து உங்களை உயர்த்த செய்ய வேண்டியது என்ன? முதலாவது உலாவி, இரண்டாவது எண்ணுங்கள், மூன்றாவது கவனித்து, நான்காவது உற்று பாருங்கள். சீயோனை சுற்றி உலாவ வேண்டும். ஏன் சீயோனை சுற்றி உலாவ வேண்டும்? நாம் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பந்தான் சீயோனை சுற்றி உலாவ வேண்டிய கட்டாயம் என்னன்னு நம்ம அறிஞ்சுக்கிட முடியும். நம்ம சிருஷ்டிக்கப்பட்டதே சீயோனை சுற்றி உலாவுவதற்காகத்தான் நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம். அதாவது சாத்தான், லூசிபர் என்று அழைக்கப்படுகிற விடிவெள்ளியின் மகன், அவனை தேவன் அற்புதமாய் சிருஷ்டித்திருந்தார். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்கினிமயமான கற்களின் நடுவிலே உலாவினாய். இந்த லூசிபர் கேரூப் விழுந்து போன தூதன் எங்கே வைக்கப்பட்டான்? தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் வைக்கப்பட்டான். அவன் எங்கே உலாவினான்? அக்கினிமயமான கற்களின் நடுவில் உலாவினான். எத்தனையோ விதமான விலையேற பெற்ற கற்களை நாம் அறிந்திருக்கிறோம், பார்க்கிறோம். அன்றைக்கு இந்த விழுந்து போன தூதன் அக்கினிமயமான கற்கள் நடுவிலே லூசிபர் உலாவினானா? தேவன் என்னையும் உங்களையும் எங்கு உலாவ வைக்க விரும்புகிறார்? அக்கினிமயமான கற்கள் நடுவில் உலாவ வைக்க விரும்புகிறார். மேன்மையான கற்கள் நடுவில் உலாவ வைக்க விரும்புகிறார். தம்முடைய விசித்திரமான மதிக்க முடியாத மேன்மையான அந்த மகிமையின் நடுவில் உலாவ வைக்க தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால் தான் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். விழுந்து போன அவனுக்கு பதிலாகத்தான் தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அவனை விட மேன்மையாய் சிறப்பாய் உன்னத திட்டத்துக்காக தேவன் நம்மை படைத்திருக்கிறார். அவன் இருந்த இடத்திலே நம்மை தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். ஆனால் என்ன நடந்தது? யோபு சோதிக்கப்படுவதற்கு முன்பாக கர்த்தர் சாத்தானை பார்த்து கேட்கிறார், இந்த சாத்தான் கர்த்தர் வைத்த ஸ்தானம் என்ன? அக்கினிமயமான கற்கள் நடுவிலே அவன் உலாவ வேண்டும். ஆனால் விழுந்து போன இந்த சாத்தானை தேவன் கேட்கிறார், நீ எங்கிருந்து வருகிறாய்? அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன். விழுந்து போனவனுடைய நிலைமை, இவன் எங்க உலாவணும்னு கர்த்தர் விரும்பினார்? அக்கினிமயமான கற்கள் நடுவில், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலே இவன் உலாவணும். ஆனா தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு இவன் தள்ளப்பட்ட போதோ பூமி எங்கும் உலாவுகிறான். உன்னைய தேவன் எதற்கு தெரிந்தெடுத்தார்? சீயோனை சுற்றி உலாவவே தேவன் தெரிந்தெடுத்தார். ஆனால் உன் பாவம், உன்னுடைய அவிசுவாசம், உன்னுடைய அவபக்தி தேவனுடைய சபையிலே சுற்ற முடியாதபடி, தேவனுடைய பிரசன்னத்திலே உலாவ முடியாதபடி உன்னை உலகம் சுற்றும் வாலிபனாக மாற்றிவிட்டதா? உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தம் எப்படி வெளிப்படும்? நீங்க சீயோனை சுற்றி உலாவுவீங்க. ஞாயிற்றுக்கிழமை வேற எங்கேயும் போக மாட்டீங்க. சீயோன் அது வடிப்பமான தேவனுடைய ஸ்தலம், அதுதான் மகாராஜாவுடைய நகரம். சும்மா நினைக்கிறாங்க நிறைய பேர், சர்ச்சா சும்மா ஒரு போர், சும்மா அங்க என்னடா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். உலகத்துல நீ எங்க சுத்தினாலும் கிடைக்காத ராஜாவின் நகரம் இது. இது சும்மா இல்ல, இங்க இல்லாதது என்று ஒன்றும் இல்லை. இது ராஜாவின் நகரம். விழுந்து போனவங்க ஊரு ஊரு, மனசெல்லாம் காசு காசு, மனசெல்லாம் மனுஷ மனுஷன், மனசெல்லாம் உலகம் உலகம். நீ உலகம் முழுவதும் உலாவ சுற்ற தேவன் உன்னை அழைக்கவில்லை. சீயோனை சுற்றி உலாவவே தேவன் உன்னை தெரிந்தெடுத்தார். நீ இனி அலைந்து திரிவது இல்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்து உன்னை ரட்சித்திருக்கிறார். நீ அலைந்து திரியாதபடி, நீ சுற்றி திரியாதபடி, உலகத்தில் உலாவாதபடிக்கு தேவ சந்நிதியிலே உலாவ அடிக்கடி சபைக்கு வரணும். சீயோனை சுற்றி உலாவணும். சீயோன் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, அதை சுற்றி இருக்கணும். உன் மனசெல்லாம் தேவ பிரசன்னத்தை சுற்றி இருக்கணும். உன் மனசெல்லாம் வசனத்தை சுற்றி இருக்கணும். தேவ சபையை சுற்றி இருக்கணும். நம்முடைய இயேசு எப்படிப்பட்டவர்? எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், 7 நட்சத்திரங்களை தம்முடைய கரங்களில் ஏந்தி கொண்டு. இந்த 7 நட்சத்திரம் யாரு? அவர்கள்தான் சபையின் ஊழியக்காரர்கள், சபையின் தலைவர்கள், அதாவது ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய கரத்தினால் ஏந்தி கொள்ளப்படுகிறவர்கள். ஏசப்பாக்கு உங்க மேல ஆசை இருந்தா, ஏசப்பாக்கு உங்க மேல அன்பு இருந்தா, ஏசப்பாவுக்கு உங்க மேல பாசம் இருந்தா உங்களை கையில ஏந்தி சபையில உலாவுவாரு. உங்க மேல ஏசப்பாக்கு பாசம் இருக்குதா? ஆபிரகாமுக்கு சொன்ன, உன்னுடைய சந்ததியை நட்சத்திரம் போல மாத்துவேன்னு. நானும் நீங்களும் ஆபிரகாமின் சந்ததி, ஆண்டவருடைய கையில இருக்கிற நட்சத்திரம். நம்ம ஒரு சாதாரணமானவர்கள் அல்ல, நாம் ஒரு நட்சத்திரம். கோபப்படாத நட்சத்திரம், எதிர்த்து பேசாத நட்சத்திரம், புருஷன் கூட சண்டை போடாத நட்சத்திரம், எதையும் சகிக்கிற நட்சத்திரம், பிள்ளைகளை சரியா போதித்து நடத்துகிற நட்சத்திரம். நட்சத்திரத்தை கர்த்தர் கையில ஏந்தி கொள்ளுகிறார். ஏந்தி கொண்டு என்ன செய்கிறாராம்? 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில். பொன் குத்து விளக்குனா என்ன? சபை. கர்த்தர் நம்மை ஏந்தி கொண்டால் தேவ சபையின் பங்கு உண்டு, தேவ மகிமையில் பங்குண்டு. கர்த்தர் என்னை ஏந்தி கொண்டதினால் சபையில் இருக்கிற சீயோனை சுற்றி உலாவணும். அந்த சாத்தான் அக்கினிமயமான கற்களின் நடுவிலே உலாவுவதை விட்டு பூமி எங்கும் உலாவுச்சு. பூமியில உலாவ தேவன் உங்களை அழைக்கல, பூமிக்கு உப்பா இருக்க தேவன் உங்களை அழைத்தார். பூமிக்கு வெளிச்சமா இருக்க உங்களை என்னை அழைத்தார். பூமி எங்கும் சாட்சியா இருக்க என்னை உங்களையும் தேவன் அழைத்தார். ஊர் சுத்தி பார்க்க அல்ல, பர்பஸோட வெற்றியை பெற்றுக்கொள்ள, சுதந்திரிக்க, கால் வைக்கிற தேசத்தை தருவேன் என்று சொன்னவர் நம்மை தேவனுடைய ஆவியினால் நிரப்பி பூமியின் கடைசி பரியந்தம் தேவனுக்கு சாட்சியா மாற்றவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். சீயோனை சுற்றி உலாவணும். சீயோன்ல என்ன இருக்குது? கொத்தளங்கள் உண்டு. கொத்தளங்களை எண்ணுங்கள். கொத்தளம்னா என்ன? Watch tower. அந்த நகரத்தை சுற்றிலும் மதில் இருக்கும், உள்ள அரண்மனை இருக்கும். அந்த மதிலில் வாட்ச் டவர் இருக்கும், அதாவது கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துல இருந்து எதிரிகள் நகரத்தை தாக்க வருகிறார்களா, நகரத்துக்கு ஆபத்து எதுவும் வருதா அப்படின்னு சொல்லி அந்த வாட்ச் டவர்ல இருந்து கண்காணிப்பார்கள் கண்காணிகள். தேவ பிள்ளைகள் இந்த கொத்தளங்களை எண்ணணும். நீ எண்ண வேண்டியது உண்டு. அது என்ன? மேகம் போன்ற திரளான சாட்சிகளை எண்ணணும். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு கொத்தளங்கள் என்ன? எது? கோபுரம். தேவ ஜனத்துக்கு கோபுரம் மேகம் போன்ற திரளான சாட்சிகள். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப வேதனைப்படுறேன்னு சொல்லுவாங்க. அவங்கள சபையில 4 பேரை பழக வச்சா போதும், அப்ப சொல்லுவாங்க, அச்சோ அவங்கள விட தேவன் என்னை நன்றாய் நடத்துகிறார். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கஷ்டத்தின் நடுவிலும் தேவனை உறுதியாய் பற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுடைய சாட்சியை கேட்டு பலப்படுவார்கள். ஏன் சபைக்கு வர்றோம்? மற்றவர்களுடைய சாட்சியை கேட்கணும். கர்த்தர் எனக்காக என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத மற்றவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். நீ சீயோனை சுற்றி உலாவணும். ஏன்?
கொத்தளங்களை எண்ணணும். தேவன் செய்ததை கேட்டு கேட்டு அதை எண்ணணும். சாட்சிகளை எண்ணணும். ஒவ்வொரு தேவ மனிதனையும் சூழ்ந்திருக்க வேண்டியது திரளான சாட்சிகள். துன்மார்க்கன் உங்களை சூழ்ந்து இருந்தா நீங்க வீக் ஆயிருவீங்க. சளி பிடிச்சவன் உங்க பக்கத்துல வந்தா உனக்கும் சளி பிடிக்கும். அதே மாதிரி துன்மார்க்கம் உன் பக்கத்துல வந்தா உனக்குள்ளேயும் துன்மார்க்கம் பரவ ஆரம்பிக்கும். அதனால தான் தேவனுடைய பிள்ளைகள் மேகம் போன்ற திரளான சாட்சிகளின் நடுவில் இருக்கணும். சாட்சிகள் சூழ இருக்கணும். பக்தி உள்ளவர்கள் சூழ இருக்கணும். தோற்பதற்காக தேவன் உங்களை அழைக்கவில்லை, வெற்றி பெற உங்களை தேவன் அழைத்திருக்கிறார். ஏனென்றால் உங்களை சூழ மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உண்டு. தேவ பிள்ளையே, உன் கஷ்ட நேரத்துல, உன்னுடைய சவால் நேரத்துல, உன்னுடைய சஞ்சலத்தின் நேரத்துல சாட்சிகள் உன்னை சூழ்ந்து நிற்கணும். வியாதிப்படும் போது சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக. அவங்க வந்தாங்கன்னாலே உங்களுக்கு விசுவாசம் பெருகிறோம், தேவ மகிமை பெருகிறோம், சுகம் பெருகிறோம். உங்க கோபுரத்தை வச்சுதான், உங்க கொத்தளத்தை வச்சுதான் உங்க வெற்றி. தோற்று போனவன் சூழ இருக்கும் போது உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அதனால தான் மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உங்களை சூழ்ந்திருக்கணும். அப்படி சூழ்ந்திருக்கும் போது பாரமான எல்லாம், நெருங்கி இருக்கிற பாவம் எல்லாம் உங்களை விட்டு ஓடும், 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 ஓடி போகும். உங்களை பாரப்படுத்துகிறவைகள் இல்லாமல் போகும். உங்களை பாவம் செய்ய பண்ணுகிறவைகள் இல்லாமல் போகும். அதனால தான் மேகம் போன்ற திரளான சாட்சிகளை, வெற்றி பெற்றவர்களை, பரிசுத்தவான்களை, ஜெபிக்கிறவர்களை, வேதத்தை விசுவாசிக்கிறவர்களை, பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிறவர்களை பக்கத்துல வைங்க. அதனால தான் பேதுருவை பார்த்து இயேசு சொன்னார், அப்பாலே போ சாத்தானே. பேதுரு மாதிரி யாரோ வருவாங்க, இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லி விரட்டணும். அவிசுவாசத்தை பரப்புகிறவன் சாத்தான், விசுவாசத்தை பரப்புகிறவன் விசுவாசி. உன்னை சூழ விசுவாசி இருக்கிறார்களா? தேவ சபைக்கு வரும்போது உங்களுடைய விசுவாசம் தூண்டப்படுகிறதா? தேவன் செஞ்சதை மறக்க கூடாது. எண்ணி எண்ணிப்பா. இந்த வருஷம் ஆண்டவர் செஞ்சதை எத்தனை பேர் எண்ணி வச்சிருக்கிறீங்க? இந்த வருஷம் ஆண்டவருக்கு நிறைய பேர் எண்ணலன்னா இந்த வருஷம் ஆண்டவர் என்னத்தை செஞ்சாரு, அடுத்த வருஷம் என்னத்தை செய்ய போறாரு அப்படின்னு துணிகரம் வந்துரும். அதனால தான் கர்த்தர் செஞ்ச பெருசையும் சின்னதையும் எண்ணி வைக்கணும். மூன்றாவது கவனிக்கணும். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிக்கத்தக்கதாக அதன் அலங்கங்களை கவனியுங்கள். அலங்கம், மதில் சுவர், சீயோனின் மதில் சுவரை என்ன செய்யணுமா? கவனிக்கணும். எது சீயோனின் மதில், எது சீயோனின் அலங்கம்? கர்த்தருடைய உபதேசம் அலங்கம். எது உனக்கு அலங்கம்? எது உனக்கு கோட்டை? எது உனக்கு மதில்? உபதேசங்கள்.
தேவ பிள்ளைங்க உபதேசத்தை கேட்கணும். தேவ என்ன சொல்றாரு? ஊழியக்காரர் மூலம் என்ன சொல்லுகிறார்? பாடல் மூலம் என்ன சொல்லுகிறார்? ஜெபத்தின் மூலம் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுகிறார்? உபதேசத்தை கேட்கணும். உபதேசத்தை கேட்காதபடிக்கு தன் செவியை விளக்குகிறவனாய் நீ இருக்க கூடாது. அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். உங்க நற்குணம் தான் உங்களுக்கு கோட்டை. அந்த நற்குணத்தை உண்டாக்குவது உபதேசம். தேவனுடைய வசனத்தின் மேல் உள்ள வாஞ்சை, தேவனுடைய வார்த்தையின் மேல் இருக்கிற வாஞ்சை. வசனம் வாசிக்கிறீங்களா? வசனம் உங்களோட பேசுதா? வசனம் உங்களுக்கு மதிலா இருக்குதா? சத்துரு உங்களை நெருங்க முடியாதபடிக்கு பாதுகாப்பாய் வசனம் இருக்குதா? உபதேசத்தை கவனிக்கணும். ஆமாங்க, இதுதான் சொல்லுவாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க. பிள்ளைங்க பெற்றோர் சொல்றத, ஆமா அப்பா அம்மாவுக்கு இதே வேலை, அம்மானாலே இப்படித்தான், அப்பானாலே இப்படித்தான், சபைனாலே இப்படித்தான், வசனனாலே இப்படித்தான் அப்படின்னு சொல்லி தங்களை அப்படி மட்டுப்படுத்துவாங்க. தேவ பிள்ளையே, அப்படிப்பட்டவர்கள் மதில் இடிந்த பட்டணம் போல் இருப்பார்கள். சத்துரு எளிதா உள்ள வந்துருவான். சத்துருவின் சேனை உன்னை அழிச்சிரும், உன் மதுரத்தை தின்றும். பிசாசு உள்ள நுழைஞ்சு உன்னுடைய ஆசீர்வாதங்களை, உன்னுடைய ஐஸ்வர்யத்தை பிசாசு பங்கிட ஆரம்பித்து விடுவான். மதில் இடிந்த பட்டணம் போல் நாம் இருக்கக்கூடாது. உபதேசத்தை கேட்கணும். எப்படி உபதேசத்தை கேட்கணுமா? மனோவாஞ்சையாய் சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு நீங்க ஆண்டவர்ட்ட கேட்கணும். உபதேசம் கேட்கணும். நிறைய உபதேசத்தை கேட்போம், நிறைய உபதேசம் மனசுக்குள்ள நிக்காது. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன், உபதேசத்தை கேட்க வைக்கிறதே ஆவியானவர், கேட்டதை செய்ய வைக்கிறதும் ஆவியானவர். அதனால மறந்து போனாலாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. சோதனை வரும்போது ஒண்ணுமே தெரியாது, ஆனா உங்களுக்குள் இருக்கிறவர் உங்களை சத்திய வசனத்துக்குள் நடத்துவார். பரிசுத்த ஆவி பலன் இல்லாம இந்த நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் நல்ல போதகர். ஆவியானவர் தான் மதில். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலம் உள்ளதா இருக்கிறது. அரண்களை நிர்மூலமாக்கணும். உன் அலங்கம் காக்கணும்னா சத்துருவின் அலங்கங்கள் நிர்மூலமாகணும். உன் பொருளாதாரம் காக்கப்படணும்னா சத்துருடைய பொருளாதாரம் தகர்க்கப்படணும். நான்காவது காரியம், அரண்மனைகளை உற்று பாருங்க. சீரியஸான மேட்டர், உற்று பார்க்கணும். அழிவுக்கு நேரா போயிட்டு இருக்கிற இந்த உலகத்துல தேவ ஜனமே, உன்னையும் உன் குடும்பத்தையும் உன்னை சார்ந்த ஜனத்தையும் நீ காப்பாற்ற அரண்மனையை உற்று பார்க்கணும். ஸ்தேவானை அந்த தரிசனம், அந்த உற்று பார்க்கிற பார்வை அவனை விசுவாசத்தில் பலப்படுத்தினது. அந்த சோதனையில அவன் நின்று பிடிக்க பலனாயிருந்தது. அந்த அரண்மனையை அண்ணாந்து பார்க்கிறான். என்ன பார்க்கிறான்? தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு உற்று பார்த்த உடனே இவனுக்கு கண்ணுல என்ன தெரியுது? தேவனுடைய மகிமை தெரியுது, இயேசு தெரிகிறார். அங்க பார்க்க உலகம், மனுஷன் பார்த்து பார்த்து நீ தோத்து தோத்து போவ. ஆனா தேவ மகிமையை பார்க்கும்போது தேவ மகிமையை உற்று பார்க்க உலகம் சுத்திட்டே இருக்க போறியா? உன் ஓட்டம் முடிவதில்லை. தெரிஞ்சுக்கோ, நீ எவ்வளவு பயணம் இப்ப முடிஞ்சிரும், இப்ப முடிஞ்சிரும். பயணங்கள் ஓய்வதில்லை. ஆனா பரிசுத்தாவியில் நிறைந்து அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவரையும் நீ காணும் போது உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை நீ தைரியமா சந்திக்க முடியும். அரண்மனையை உற்று பார். அரண்மனையை நீ உற்று பார்த்தால் தான் மரண பரியந்தம் தேவன் உன்னை நடத்துவா. நம்ம வாஞ்ச தெய்வ பிள்ளைங்க வாஞ்சித்துட்டே இருக்கணும். வீடு கிடைச்சிட்டு கார் கிடைச்சிட்டு அது சாட்சி அல்ல. நான் தேவனை தரிசித்தேன், தேவனுடைய மகிமையை பார்த்தேன், அதுதான் சாட்சி. அதுக்கு தான் இந்த சபை. இந்த சபை இயேசுவை காண்கிற சபை. யோவான் பரலோகம் திறந்திருக்கிறதை அவன் காண்கிறான். அரண்மனையில இயேசுவை காண்கிறான். அந்த காட்சி, அந்த காட்சி சபையின் நம்பிக்கையின் காட்சியாக இருக்கிறது. அந்த உற்று பார்க்கிற பார்வை, அந்த தரிசன பார்வை, பாலினால் கழுவப்பட்ட கண்களால் பார்க்கும் பார்வை, பரிசுத்தவான்களின் பார்வை. துன்மார்க்கன் இதை பார்க்க முடியாது. கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளானே. அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிய சத்தத்தை கேட்டேன். அங்க அவன் கேட்கிறான், கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாகும் போது மாம்சம் மறையணும். 6 நாள் இல்லாத ஒரு அனுபவம் தேவ சபையில வரணும். வானம் திறக்கப்பட்டு இருக்கிறதையும் 4 முனைகளிலும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு இறங்கி தரையிலே விடப்படுகிறதையும் கண்டான். வானத்திலிருந்து ஒரு துப்பட்டி அது வந்து இறங்குறதை பார்க்கிறான். அதுல என்ன இருக்குது? புறஜாதிகளுக்கு சுவிசேஷம். வானத்தை, அதாவது அரண்மனையை உற்று பார்க்கிறவன் புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்குரிய வெளிப்பாடை பெறுவான். இயேசுவை அறியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்குரிய வெளிப்பாடு யாருக்கு கிடைக்கும்? அரண்மனையை உற்று பார்க்கிறவர்களுக்கு கிடைக்கும். அரண்மனையை உற்று பார்க்க ஆயத்தமா? சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பின்வரும் சந்ததிகளுக்கு நீங்கள் விவரிக்கத்தக்கதாக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.